Episode 32. ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அவர்கள் சந்தோஷை தேடி கண்டுபிடித்தார்கள். அவனை தூக்கி மேலே படுக்க வைத்தார்கள். அவன் மயக்கமான நிலையில் இருந்தான். சந்தோஷின் நிலையை பார்த்த குடும்பத்தில் எல்லாருமே பதறி போயின. அவனுக்கு என்னானது என்று ரொம்பவே பதறினார்கள். அப்போது சந்தோஷின் அப்பா எல்லோருக்கும் சமாதானம் சொல்லி கொண்டிருந்தார்கள். அந்நேரம் ஒருவர் அவன் வயிற்றை அழுத்தி அவன் குடித்த தண்ணீர் எல்லாத்தையும் வெளியேற்றினார்கள். அவன் கண்களை திறந்து பார்த்தான். அவனுக்கு ஒன்றுமில்லை. அதன் பிறகு அவன் உடைகளை மாற்றி தலையை நன்றாக தவட்டி கொண்டிருந்தான். மறுபுறம் கோயில் பூஜைக்கு சென்றார்கள் எல்லோரும். பூஜையை முடித்துவிட்டு சந்தோஷ் மற்றும் குடும்பத்தினர் எல்லோரும் சாமியின் அருள் வாழ்க்கை கேட்க காத்து கொண்டு இருந்தார்கள். இந்த கோயிலில் எப்போதுமே ஒருவர் சாமி ஆடுவார். அவர் உடலில் மட்டுமே எப்போதுமே சாமி வரும். ஆனால் இந்த வாட்டி ஒரு சிறு மாற்றத்தில் சந்தோஷின் உடலில் சாமி வந்தது. இது எல்லோருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது. ஆனாலும் கிராமத்து மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அவனுக்கு மாலைகள் இட்டு கையெடுத்து கும்பிட்டு அவனை வேண்டினார்கள். அதன் பிறகு அவன் கையில் சாட்டையை கொடுக்க தன்னைத்தானே பயங்கரமாக அடித்து கொண்டான். இதை பார்த்து அவர்கள் பதறிப்போக அவனுக்கு வழியே தெரியவில்லை. அதன் பிறகு அவன் அருள்வாக்கை சொல்ல ஆரம்பித்தான். அழிய போகுது, அழிய போகுது, இந்த கிராமம் மொத்தம் அழிய போகுது, அழிய போகுது, முடிஞ்சா தப்பிச்சுக்கோங்க, இந்த மொத்த கிராமமும் அழிய போகுது, அதுக்கு காரணம் ஒரே ஒருத்தர் தான், அவரை நீங்க அழிச்சிருங்க, அவரை நீங்க அழிச்சிருங்க என்று கூறிக்கொண்டே அவன் மயங்கி கீழே வீழ்ந்தான். சஞ்சனா சந்தோஷை மடியில் வைத்துக்கொண்டு, எழுந்திரிடா ப்ளீஸ், கண்ணை தர என்று அவள் கேட்க அவன் கண்களை திறக்கவே இல்லை. சஹானா அவள் கையை நன்றாக தேய்த்து விட்டு கொண்டிருந்தாள். அப்போது ஜனனி அங்கிருக்கும் தண்ணி கேனை பார்த்தாள். அதிலிருந்து தண்ணி எடுத்து வந்து அவன் முகத்தில் ஊற்ற அவன் மெதுவாக கண்களை திறந்து பார்த்தான். ஆனால் அவனுக்கு தலை சுற்றி கொண்டிருந்ததால் அவனை மெதுவாக கோயிலிலேயே படுக்க வைத்தார்கள். சஞ்சனா அவன் மடியில் படுக்க வைத்து சிறிது நேரம் அப்படியே அவன் கண்ணை மூடிக்கொண்டு அப்படியே படுத்திருந்தான். அப்போதுதான் சஹானா, ஜனனி எங்க என்று கேட்க, அவ இங்கெங்கேயோ தான் இருப்பா என்று சஞ்சனா கூறினாள். இதை கேட்ட சந்தோஷ், அவ யாரும் இல்லாம தனியா எங்கேயும் போக மாட்டாளே, எங்க போன இவ என்று யோசித்தான். அதன் பிறகு அவளை தேடி சென்றான். அவனுக்கு போக முடியவில்லை. ஆனாலும் கஷ்டப்பட்டு எழுந்து சென்றான். ஹேய், நீ எங்க போற? பாரு, உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, வா வந்து ரெஸ்ட் எடு. சாமி வந்த உடம்பு ரொம்ப வீக்கா இருப்ப, உனக்கு இப்போ ரெஸ்ட் தேவை என்று சஹானா கூற, எனக்கு என்னமோ ஜனனி ஏதோ பெரிய பிரச்சனையில மாட்டிருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கிட்ட சொல்லாம அவ எங்கேயும் போக மாட்டாள்ல, நான் அவ எங்க இருக்கான்னு போய் பார்க்குறேன் என்று கூறிவிட்டு அவன் சென்றான். அவன் அந்த கோயில் முழுக்க அவளை தேடினான். ஆனால் அவள் அங்கே எங்கேயுமே இல்லை. அப்போதுதான் சந்தோஷ் வாட்டர் can அருகில் ஜனனியின் வளையல் கிடப்பதை பார்த்தான். அவள் கால்களில் இருந்த கொலுசும் அங்கேயே கிடந்தது. அதை கையில் எடுத்த சந்தோஷ், இவன் எங்க போயிருப்பா என்று யோசித்து கொண்டே அவன் அப்பாவிடம் சொல்லிவிட்டு அர்ஜுனிடமிருந்து பைக்கை கீ வாங்கிவிட்டு அவன் அங்கிருந்து சென்றான். அவன் எங்கு செல்கிறான் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் பைக்கில் அவன் ஓட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டி கொண்டு போனான். அவனுக்கு தலை சுற்றி கொண்டிருந்தது. அவன் உடம்பு முழுக்க பயங்கரமாக வலிக்க ஆரம்பித்தது. ஆனாலும் அது எதையும் பொருள்படுத்தாமல் வேகமாக ஓட்டி கொண்டிருந்தான். அவன் வேகத்தை பார்த்த சத்யாவுக்கு கொஞ்சம் பயம் வந்தது. என் பிள்ளைய நீதான் காப்பான ஆத்தா என்று சாமியை கும்பிட ஆரம்பித்தார்கள். மறுபுறம், அம்மா, நீங்க சொன்ன மாதிரியே அந்த பொண்ணை நான் கடத்திட்டேன். இனிமேல் அவ நம்ம இடத்துல தான் இருக்கா. நீங்க பெர்மிஷன் கொடுத்தீங்கன்னா என்று ஒருவன் கூறினான். அந்த ஃபோன் காலில் இருந்த இன்னொரு பெண், அவ மேல உன் சுண்டு விரல் பட்டா கூட நான் உன் விரலை வெட்டிடுவேன். நான் உன்கிட்ட என்ன சொன்னேன் அதை மட்டும் செய். அவளை கடத்துறதை தவிர வேற எதையும் நீ செய்யக்கூடாது. அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்சது நான் உன்னை சும்மா விட மாட்டேன் என்று அவள் கூறிவிட்டு போனை கட் செய்தாள். மறுபுறம் பழனிக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த ஊரில் இருக்கும் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் செய்தார். இப்படி அவர்களின் பெண்ணை காணவில்லை என்று. ஆனால் அந்த போலீஸ் ஆஃபீஸர் அதை ஒரு பெரிதாகவே எடுக்கவில்லை. அவர் சிரித்து கொண்டே பழனியை பார்க்க பழனிக்கு கோபம் வந்தது. யோ, என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க? எங்க வீட்டு பொண்ணை காணலைன்னு நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்க மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க என்று கோபப்பட்டார். டென்ஷன் ஆகாதீங்க பழனி சார். போன வாரம் தான் உங்க பையனை காணலைன்னு நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்க. சுடுகாட்டுல இருந்து உங்க பையனை நாங்கள் கண்டுபிடிச்சி தந்துட்டோம். அதுக்கப்புறமா இப்போ என்னன்னா உங்கள் பொண்ணை காணலைன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக அந்த பொண்ணு எவனையாவது லவ் பண்ணிட்டு இருந்திருப்பா. உங்ககிட்ட சொன்னே நீங்கள் சேர்த்து வைக்க மாட்டீங்கன்னா எவன் கூடயாவது ஓடி போயிருப்பா. அவ்வளோதான், மேட்ரு க்ளோஸு. எதுக்கு சார் இவ்வளோ டென்ஷன் ஆகிறீங்க? உங்கள் பொண்ணு எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு வேண்டுங்க என்று கூற, இதை கேட்ட அவருக்கு சம கோபம் வந்து சட்டையை பிடித்து, ஏன் ஜனனியை பற்றி இன்னொரு வார்த்தை நீ தப்பாக பேசுகிற, உன்னை நான் துண்டு துண்டா வெட்டுறதுக்கு கூட தயங்க மாட்டேன். யோ, நீயும் 4 பொம்பளை பிள்ளைங்களை பெத்தவன் தானே, அது எப்படி இன்னொரு பொம்பளை பிள்ளை இவ்வளோ கேவலமாக பேசுகிற? உனக்கு நாக்கு கூசலை? சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனு உன்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண பத்தியா என்ன சொல்லணும்? இங்கே பார், என் பொண்ணை நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். ஆனால் இன்னொரு வாட்டி என் பொண்ணை நீ தப்பாக பேசுகிற, சொன்னதை நான் செய்வேன் என்று கூறிக்கொண்டே அவர் அங்கிருந்து சென்றார். அதே நேரம் இந்த ஊரு முழுக்க சுற்றி சுற்றி வந்த சந்தோஷால் ஜனனியை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகையால் ஒரு இடத்தில் மனமுடைந்து போய் அப்படியே அமர்ந்தான். அவனுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அவனுக்கு இந்த உணர்வை என்னவென்று சொல்ல தெரியவில்லை. ஏதோ அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆய்விட்டால் அவனுக்கு அது வலிக்கிறது. அவன் கையில் இருந்த ஒரு பெரிய பொக்கிஷத்தை தொலைத்தது போல் அவனுக்கு ஒரு எண்ணம். அவனுக்கு இந்த உணர்வை சொல்ல தெரியவில்லை. இது காதலா இல்லை நட்பா என்று கூட பாவம் அவனுக்கு தெரியாது. சந்தோஷின் அம்மா கையில் மொபைல் வைத்துக்கொண்டே வாசலிலேயே நின்று கொண்டிருந்தாள். அவள் சந்தோஷுக்கு நிறைய தடவை ஃபோன் செய்து கொண்டே இருந்தாள். ஆனால் அவன் அட்டன் செய்யவில்லை. அவள் அவன் எங்கே போயிருக்கிறான் என்று தெரியாமல் ரொம்ப பதறி போயிருந்தாள். அதே நேரம் பழனி கோபமாக வர அவளுக்கு என்ன கேட்பது என்றே தெரியவில்லை. ஏதாவது கேட்பதற்கு அவளுக்கு தைரியமும் வரவில்லை. சந்தோஷம் மலரும்.